ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரை கீரை தோசை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஆரோக்கியமான இந்த வல்லாரை கீரையை நீங்கள் எப்படியும் சாப்பிட்லாம். தோசையாக செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கட்டு வல்லாரை கீரையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் அலசிக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிவிட்டு இஞ்சி ஜீரகம் மட்டுமே சேர்த்துக்கோங்க. இது நல்ல வாசனையாக இருக்குங்க தோசை. இப்போ பாருங்கள், அலசி வச்சுருக்கிறதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஆரோக்கியமான இந்த தோசையை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குனாலே போதுமானது. இந்த அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக இந்த கீரைக்கு மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம், அதனால் இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ தோசை மாவில் கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் முருகலாக தோசை வறுக்க போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கல் தோசையாக வறுக்க போகிறேன், அதனால் இந்த அளவுக்கு திக்னஸோடு கலந்துக்கிறேங்க. இப்போ இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை சுட போகிறோம், ஒரு சட்னி பண்ணுறோன்னா சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டுங்க. தோசைக்கல்லையே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து சட்னி பவுலில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செய்யும் பொழுது நமக்கு என்ன பெனிஃபிட்னா எக்ஸ்ட்ரா ஒரு எண்ணெய் சட்டி கழுவுற வேலை மிச்சமாகுங்க. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கல் தோசை தான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிட்டு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்த பிறகு எடுத்துடலாம். இதை மாதிரி தோசை வார்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரோக்கியமான தோசை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. வல்லாரைக்கீரை ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னோவேட்டிவ் ரெசிபிஸ் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.